இருமுடியில் எதற்கெல்லாம் அனுமதி? நெய், தேங்காய், வெல்லம், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, நெல், உறவினர்கள் தரும் காசு பணம், சிறிய அளவில் அரிசி போன்றவை கொண்டு செல்லலாம். இருமுடியில் இருக்கக்கூடாதவை பன்னீர், அகர்பத்தி, சூடம் இவைகள் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் பம்பையில் நான்கு புதிய நடைப்பந்தல்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நாலாயிரம் பேர் அங்கே நிற்கும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. சுடுதண்ணீர் விநியோகம் தொடர்ச்சியாக செய்யப்பட்டுள்ளது. மேலும் சுக்கு தண்ணீர் விநியோகமும் செய்யப்படுகிறது. ஆன்லைன் முன்பதிவு எழுபதாயிரம் பேருக்கு வழங்கப்படுகிறது. ஸ்பாட் பதிவு பத்தாயிரம் பேருக்கு. இதற்கு ஆதார் கார்டு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் நிலக்கல்லில் மூவாயிரம் பேருக்கான ஷெட் அமைக்கப்பட்டிருக்கிறது. வானிலை முன்னறிவிப்பும் பக்தர்களுக்கு அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தினமும் எழுபதாயிரம் பக்தர்கள் வரை சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். மாலையில் நான்கு மணிக்கு நடை திறக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் நல்ல தகவல்களை அறிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷேரும் லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்க. நன்றி. தொடரும்.